liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் congress கட்சியின் செய்தி தொடர்பாளர் SRS Ibrahim அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
SBI வங்கிக்கு எதிராக prasant bhushan அவர்கள் நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு தொடர்ந்திருக்கிறார். அவர் மட்டுமல்ல, ஒரு ஜனநாயக அமைப்பான ஏடிஆரும் நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு தொடர்ந்திருக்கிறாங்க. இந்த வழக்கில் உச்சநீதிமன்றம் என்ன மாதிரியான நிலைப்பாடை எடுக்கும், என்ன மாதிரியான தீர்ப்பு வரும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
இப்போ முதல்ல நம்ம ஒரு விஷயத்தை தெளிவாக தெரிஞ்சுக்கணும். என்னென்னா, SBI electoral bond, அதாவது தேர்தல் பத்திரத்துடைய விவகாரத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கு SBI ஆனது, அதாவது இருக்கக்கூடிய நீதிமன்றத்தில் கேட்டிருக்கக்கூடிய அவகாசம் என்பது மிகப்பெரிய ஒரு முன்னுக்கு முரணாக தான் இருக்குது. காரணம் என்னென்னா, இன்றைக்கு ஒரு தேர்தல் பத்திரம் அப்படின்றது எப்படி எலக்ட்ரல் பாண்ட் எடுப்பாங்க அப்படின்னா, ஒரு நார்மலாக நீங்கள் ஒரு அக்கௌண்ட் திறக்க போனாலோ இல்லை நான் ஒரு அக்கௌண்ட் திறக்க போனாலோ அதில் ஒரு KYC form இருக்கும். அதில் உங்களுக்குன்ட்டு உங்களுடைய அட்ரஸ், உங்களுடைய ப்ரூஃபெல்லாம் வாங்கி அது பிரகாரம் தான் KYC form கொடுப்பாங்க. அதை திறந்து தான் உங்களுடைய அக்கௌண்ட் திறப்பாங்க. அதே மாதிரி எலக்ட்ரல் பாண்டில் ஐடென்டிஃபிகேஷன் நம்பர்னு தனியாக இருக்கும். அந்த ஐடென்டிஃபிகேஷன் நம்பர் எதை பொறுத்துன்னா, யார் யாரிடமிருந்து எவ்வளோ கொடுத்துருக்குறாங்க அப்படின்றது தெள்ளத்தெளிவாக பட்டியலிட்டிருப்பாங்க. அப்படி இருக்கிற நிலைமையில ஒரு பட்டியலிட்டு வச்சிருக்கக்கூடிய ஒரு தரவுகளை ஏன் SBI தர மறுக்குது அப்படின்றது தான் இங்கே இருக்கக்கூடிய மிகப்பெரிய கேள்வி. இதற்கு பின்னாடி எது மாதிரியான அரசியல் இருக்குது, அதை தான் இன்றைக்கு தெரிஞ்சுக்கணும். நம்ம SBI electoral பாண்டை பொறுத்தளவுக்கு இன்றைக்கு அந்த கோர்ட் நேரடியாக கால அவகாசம் கொடுத்தோம். முன்னாடியே கால அவகாசம் கொடுத்தாங்க. அந்த கால அவகாசத்தின் தாண்டி திரும்பி கால அவகாசத்தை கேட்கறதுக்கான பின்னணி என்ன? 6000 கோடி bjp ஃபண்டு மட்டும் தெள்ள தெளிவாக 2022 அதாவது கிட்டத்தட்ட மொத்தம் 2017 இருந்து 2023 வரைக்கும் 11,450 கோடி வந்திருக்கு. அதுல 57.3% தேர்தல் ஆனது எலக்டோரல் பாண்ட் இருக்கு பாருங்க, இந்த தேர்தல் பத்திரம், அது மட்டும் bjpக்கு மட்டும் கொடுத்துருக்காங்க. கிட்டத்தட்ட 60% அந்த 11,000 கோடியிலிருந்து கிட்டத்தட்ட 6,000 கோடி ரூபாய் வந்து bjpக்கு மட்டும் 2017 நிதியாக அளிக்கப்பட்டிருக்குது. அது எது மாதிரியான நிறுவனங்கள் அளிக்கப்பட்டிருக்கு, எது மாதிரியான நிறுவனங்களிலிருந்து பெறப்பட்டிருக்கு, இதுதான் இங்க இருக்கக்கூடிய சர்ச்சைக்குரிய விஷயம். காரணம் என்னன்னா, நீங்க இன்னைக்கு தேர்தல் பத்திரமா நீங்க வாங்கும்போது நீங்க என்ன ஃபேவரிசம் பண்ணீங்க, அது எதன் அடிப்படையில் இந்த கம்பெனிலாம் உங்களுக்கு கொடுத்துருக்கு. நீங்க ஒரு கம்பெனிக்கு ஒரு டெண்டர் கொடுத்துருக்கீங்க, அவங்க அந்த கட்சிக்கு நிதியாக கொடுத்துருக்கலாம், அந்த சீக்ரெட்லாம் வெளியே வந்துருமோ அப்படின்ற ஒரே ஒரு காரணத்துக்காக தான் SBI இதை தெள்ள தெளிவாக அரசியல் உள்நோக்கத்தோடு தள்ளி போடுது. அப்ப இதை தெள்ள தெளிவாக இன்றைக்கு வந்து கோர்ட் கேள்வி எழுப்புறாங்க, இன்றைக்கு இருக்கக்கூடிய congress கட்சியும் இதை கேள்வி எழுப்புறோம். அப்ப இதை தாண்டி நாங்கள் தொடர்ந்து எங்களுடைய மாநில தலைவர் அண்ணன் செல்வப்பெருந்தகை அவர்கள் ஆர்ப்பாட்டமே அறிவிச்சாங்க. பல மாவட்டங்களில் மாவட்ட தலைவர்கள் ஆர்ப்பாட்டத்தை அறிவிச்சு நாங்கள் இருக்கக்கூடிய கண்டன கோரிக்கையை வச்சோம். இருந்தாலும் இன்றைக்கு sbi நடந்து கொள்கிற விதம் என்பது மெத்தன போக்கான விதம் தான்.
இல்லை, எல்லா கட்சியுமே நிதி வாங்கியிருக்காங்கல்ல, அப்புறம் ஏன் பாஜக மட்டும் இதற்கு பின்னாடி sbi வங்கி பின்னாடி இருக்குன்னு சொல்றது என்ன?
அதுதான் சொல்றேனே, அதாவது 11,000 கோடி பிரதர், 2017 இருந்து 2023 வரைக்கும் 11,450 கோடி, அதுல 57% bjp மட்டும் பெற்றிருக்கு. இப்ப நீங்க 6,000 கோடி நிதி பணம் நீங்க வந்து பத்திரத்துல மூலியமா வாங்கும்போது, தேர்தல் பத்திரம் மூலியமா வாங்கும்போது அதுக்கு பின்னாடி எந்தெந்த நிதி நிறுவனங்கள் இருக்கு, அது எதற்காக கொடுக்கப்பட்டுச்சு, இந்த டீட்டெயிலாம் வரும்ல. இப்ப அந்த லிஸ்ட்டை அறிவிச்சாங்கன்னா அதுல என்னென்ன கம்பெனிஸ்லாம் இருக்குன்னு பார்ப்போம். அந்த கம்பெனிஸ் இன்னைக்கு என்னென்ன டெண்டர்லாம் எடுத்திருக்கிறாங்க, இன்றைக்கு ஆளக்கூடிய பாஜக அரசு எது மாதிரியான சௌகரியங்களை ஆளக்கூடிய நிறுவனத்துக்கு தந்திருக்குன்றது தெரிஞ்சிடும்ல. அப்ப பட்டவர்த்தனியா ஒரு விஷயம் இல்லீகல் டிரான்சாக்சன் நடந்திருக்கிறது தெரியுமோ அப்படின்ற ஒரு காரணத்துக்காகத்தான் இன்றைக்கு sbi இதை மறைச்சு மூடி மறைக்கிறாங்க. ஆனா இதை மறைக்க முடியாது. காரணம், இது பொதுவெளியில் இருக்கக்கூடிய ஒரு விஷயம். கண்டிப்பாக இன்றைக்கு இருக்கக்கூடிய நீதிமன்றம் அவர்களும் இன்றைக்கு சீஃப் ஜஸ்டிஸ் chandra chud அவர்களும் தெளிவாக வரக்கூடிய அடுத்த அமர்வு இருக்கு, அதுல தீர்ப்பளிக்க போறாங்க. கண்டிப்பா இது சார்ந்திருக்கக்கூடிய நகர்வுகள்லாம் நம்மளுடைய SBIக்கு எது மாதிரியான பேரை கொண்டு வர போகுதுன்றதை பார்க்க போறோம். ஆனா இதை தாண்டி நம்ம இந்திய மக்கள் எல்லாமே ஒரு விஷயத்தை நல்லா தெரிஞ்சுக்கணும். என்னன்னா, இந்த தேர்தல் பத்திர விவகாரத்தை பொறுத்தளவுக்கு sbi இன்றைக்கு நம்ம ஒரு அக்கௌண்ட்ல அமௌண்ட் இல்லைன்னா நம்ம மினிமம் பேலன்ஸ்ல அக்கௌண்ட்டை உடனே பிடிக்க தெரிஞ்ச SBIக்கு 44,000 கோடி இன்றைக்கு வர்த்தகம் பண்ணிட்டு இருக்கக்கூடிய SBIக்கு 22,000 கிளை இருக்கக்கூடிய SBIக்கு ஒரே ஒரு தேர்தல் பத்திரப்பதிவு கொடுத்து அதோடைய தரவுகள் இல்லை என்பதை பார்க்கும்போது bjp எது மாதிரியான அழுத்தங்களை SBIக்கு கொடுக்குதுன்றத ஒண்ணு. ரெண்டாவது, அப்படி அவங்களுக்கு அழுத்தம் தர அளவுக்கு இந்த நிதியில எவ்வளவு பெரிய முறைகேடுகள் நடந்திருக்கு, பாஜகவுக்கு எது மாதிரியான ஆதரவு நிலைப்பாடு sbi நடத்திருக்கு, அதனாலதான் நீங்க அரசியல் தலையீடு இருக்கு. இல்லாட்டினா அரசியல் தலையீடு இருக்கு. அதுல பல கோடி bjpக்கு தரப்பட போகும்போது அப்ப அது என்ன எதன் அடிப்படையில் தரப்பட்டிருக்குன்ற அந்த பின் விவரங்களும் வெளியாகி விடுமோன்ற ஒரே ஒரு அச்சத்துல தான் இன்றைக்கு sbi மீது மிகப்பெரிய அரசியலை தன் வசப்படுத்தி bjp தன் வசப்படுத்தி sbi எப்படி இடி ஐடி எல்லாத்தையும் தன் வசப்படுத்துச்சோ sbi இன்றைக்கு தன் வசப்படுத்தி இருக்கிறது bjp.
இப்போ இந்தியா கூட்டணி தொடர்ச்சியாக வலுவிடந்து கொண்டே சென்றிருக்கிறத நம்ம பார்க்க முடியுது. பாஜக தொடர்ச்சியாக வீழ்ச்சியை நோக்கியே போகுது இந்தியா கூட்டணி ஒற்றுமை அடைந்ததால். ஒரு பக்கம் வந்து பாஜக வந்து தன்னுடைய வேட்பாளர் பட்டியலை அறிவிச்சிட்டாங்க. வழக்கம் போல் வாரணாசி தொகுதியில் modi போட்டியிடுறாரு, வயநாடு தொகுதியில் rahul gandhi போட்டியிடுறாரு. உத்தரப்பிரதேசமும் பீகாரும் மட்டும் வந்து இந்தியா கூட்டணிக்கு ஒரு பெரும் நெருக்கடியாக பார்க்கப்படுது இல்லையா? ஏன்னா 120 தொகுதிகள் இருக்குது. கடந்த முறை வந்து அதில் வந்து 99% பாஜக தான் கைப்பற்றதா சொல்லப்படுது. அந்த வெற்றி தான் வந்து மத்தியில் யார் ஆட்சி அமைக்க போகிறா அப்படிங்கிறத தீர்மானிக்கக்கூடிய இடமா அது இருக்குது. இந்த முறை வந்து இந்தியா கூட்டணி ஒன்றிணைந்ததால் அந்த வெற்றியை தடுக்க முடியும்னு நினைக்கிறீங்களா?
இல்லை, கண்டிப்பாக. இப்போ நீங்கள் ஒரு விஷயத்துல இருந்து நல்லா புரிஞ்சுங்களேன். இந்தியா கூட்டணியுடைய பலம் என்பது 10 மாநிலங்களுடைய முதலமைச்சர்கள் இருக்காங்க. இப்போ நீங்கள் 10 மாநிலத்துடைய முதலமைச்சர் போது கிட்டத்தட்ட 1000 எம்எல்ஏ வந்து இந்தியா கூட்டணி பக்கம் இருக்காங்க. அப்போ இன்றைக்கு இந்த 1000 எம்எல்ஏ போது ஒரு கான்ஸ்டியூஷனுக்கு அசம்பிளிக்கு ஒரு 6 பேர் வச்சுக்கோங்க. 6 எம்எல்ஏ போது ஒரு எம்பி ஜெயிக்கிறதுக்கு 6 அசம்பிளி தேவைப்படுது. அதில் 5 அசம்பிளியுடைய எம்எல்ஏக்கள் வந்து இந்த இந்தியாவோட கூட்டணி வசம் இருக்காங்க. அப்போ கண்டிப்பாக இதோடைய குரோத் அதிகமாக தான் இருக்க போகுது. அதன் காரணமாக தான் இப்போ இந்தியா கூட்டணியுடைய மிகப்பெரிய தாக்கம் இருக்கு அப்படின்றத நம்ம எப்படி புரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, இன்றைக்கு இருக்கக்கூடிய bjp யுடைய ஒவ்வொரு நகர்வுகளுமே தெளிவாக காட்டும். என்னன்னா, நாங்கள் கூட்டணி கூட்டுற அன்னைக்கு அவங்களும் கூட்டணியை கூட்டுவாங்க. நாங்கள் இன்றைக்கு கட்சி கூட்டணி வச்சிருந்தா அன்னைக்கு தான் அவசர அவசரமாக நரேந்திர modi அவர்கள் வந்து ஜேபி நட்டா அவர்கள் வந்து 38 கட்சிகளை கூட்டி உடனுக்குடனே அந்த கூட்டணி அறிவிப்பாங்க. இது மாதிரி பல்வேறு வகையான என்னது bjp இருக்கக்கூடிய இந்தியா கூட்டணி மீது எவ்வகையான வளர்ச்சி இருக்கு அப்படின்றது தெரிஞ்சதன் காரணமாக தான் bjp தொடர்ந்து கூட்டணி பக்கமே இருக்கு. இப்போ நீங்க சோலோ மெஜாரிட்டியில் நீங்க ஜெயிப்பீங்கன்னா நீங்க எதுக்கு சார் கூட்டணி அதிகப்படுத்தணும்? நாங்கள் 24 கட்சி 26 கட்சி கூட்டணி வச்சிருக்கோம், நீங்க எதுக்கு 38 கட்சி கூட்டணி அதிகப்படுத்தணும்? அப்ப இதுல இருந்து ஒரு விஷயம் தெள்ள தெளிவாக தெரிகிறது. என்னன்னா, bjp கண்டிப்பாக இந்தியா கூட்டணியை கஞ்சி அஞ்சுகிறது. இதை தாண்டி இவங்க என்ன எதிர்பார்த்தாங்க? ஒரு பக்கம் மம்தா அவர் நிற்க மாட்டாங்க, ஒரு பக்கம் ஆம் ஆத்மி நிற்காது, ஒரு பக்கம் அகிலேஷ் யாதவ் நிற்க மாட்டாங்க. இப்படி பல்வேறு வகையான சர்ச்சைகளை இவங்க மனசுக்குள்ள போட்டு இவங்களே பகல் கனவு கண்டுட்டு இருந்தாங்க. பகல் கனவு எல்லாம் பொய் தவிடாக போனது எப்படின்னா, இன்றைக்கு நடந்துட்டு இருக்கக்கூடிய பாரத் ஜோடோ நியாய யாத்ரா மூலமாக லட்சோப லட்சம் மக்கள் rahul gandhi பக்கம் தன்வசப்பட்டு இருக்கிறாங்க. rahul gandhi தான் இந்திய நாட்டுடைய பிரதமராக இருக்க வேண்டும் என்பதுல மக்களுடைய பல்ஸ் காட்டுது. ஒன்னும் வேணாம், யூடியூப் தளத்துக்கு போங்க. யூடியூப் தளத்துல modi யுடைய பேஜும் நம்மளுடைய இளந்தலைவர் rahul gandhi யோட பேஜை பாருங்க. இவருக்கும் அவருக்கும் சப்ஸ்கிரைபர்ஸ் அதிகமா இருக்கும். ஆனா எந்த பக்கம் மக்கள் அதிகமாக பார்வையிடுறாங்கன்னு பாருங்களேன். rahul gandhi யுடைய யூடியூப் சேனல் தான் அதிகமான பார்வைகள் இருக்கு. அப்ப மக்கள் யாரை நோக்கி பிரயாணம் செஞ்சுட்டு இருக்காங்கன்றதை நீங்க பார்க்க முடியும்.
இல்லை, rahul gandhi மீது நம்பிக்கை இருக்குன்னு சொல்றீங்க, அது ஏற்றுக்கொள்ளும்படியாக தான் இருக்கு. ஆனால் இப்போ இமாச்சல் பிரதேச பார்த்தீங்கன்னா ஒரு எம்பி ராஜ்யசபா தேர்தலிலேயே congress எம்பிக்கள் வந்து மாற்றி வாக்களிக்கிறதை நம்ம பார்க்குறோம். அப்படி இருக்கக்கூடிய சூழல்ல மக்கள் எப்படி congress ஐ நம்பி வாக்கு செலுத்துவாங்க? ஏன்னா அவங்களுக்கு வாக்கு செலுத்தினா கூட பாஜகவுக்கு போயிடுவாங்க அப்படின்னு ஒரு நம்பிக்கை அவங்களுக்கு ஏற்படும் இல்லையா? அப்புறம் எப்படி மக்கள் congress ஐ நம்புவாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்க?
இப்போ அகில இந்திய தலைமை ஒரு பாயிண்ட் தெளிவாக வச்சுட்டாங்க. என்னன்னா, பல நீங்கள் கவனிச்சுக்கிட்டே வரலாம், எந்தெந்த மாநிலங்கள்லாம் தோல்வி அடைந்துச்சோ அந்த மாநில தலைவர்கள்லாம் மாற்றிட்டு வராங்க. எந்தெந்த மாநிலம் தோல்வி அடையலைனாலுமே அந்த மாநில தலைவர்கள் எல்லாத்தையும் மாற்றிட்டு வராங்க. காரணம் என்னன்னா, rahul gandhi தெளிவாக இருக்கிறார், இனிமேல் வந்து congress க்கு ஒரு புத்துணர்ச்சி தேவை, ஒரு புதிய ரத்தத்தை பாய்ச்ச வேண்டாம். அதாவது congress 2.0 அப்படின்றது தான் இன்னைக்கு இருக்கிற நிலைமை. congress வந்து ஒரு ரினோவேஷன்ல இருக்கு. congress வந்து என்னை போன்ற இளைஞர்களுக்கெல்லாம் வாய்ப்பளித்து இன்றைக்கு இருக்கக்கூடிய congress உடைய பிரதிநிதிகளாக ஆக்கி மக்களிடத்துல போய் வீடு வீடாக சென்று congress எது மாதிரியான நலத்திட்டங்களை செஞ்சிருக்கிறாங்கன்றதை எடுத்து வைக்க சொல்றாங்க. இப்ப நல்லா பாருங்க, ஒரு பக்கம் நீங்க பாஜக மிகப்பெரிய வளர்ச்சியை கண்டிச்சுன்றாங்க. பாஜக எது மாதிரியான வளர்ச்சியை கண்டிச்சு? மத்திய பிரதேசத்துல எப்படி நீங்க ஆட்சி பிடிச்சீங்க?
மத்திய பிரதேசத்துல இருக்கிற ஆட்சியை கவிழ்த்து ஆட்சியை பிடிச்சிங்க. மகாராஷ்டிரால எப்படி ஆட்சியை பிடிக்கிறீங்க? மகாராஷ்டிராலையும் கொல்லைப்புற முறையா ஏக்நாத் ஷிண்டேயோட ஆட்சி தானே பாஜகவுடைய ஆட்சி. பல ஏக்நாத் ஷிண்டேகளை உருவாக்கக்கூடிய ஆட்சி தானே பாஜக ஆட்சி. உங்களுக்குன்னு தனிப்பட்ட பிரதிநிதிகளை காங்கிரஸ்ல பாஜக இருந்து தொடர்ந்து உருவாக்கி அது மூலியமாக மக்கள் இடத்துல அமோக ஆதரவு எடுத்து அது மூலியமாக ஆட்சியை பிடிச்சிங்களா? இல்ல மக்கள் இடத்துல இடம் பிடிச்சிங்களா? அப்ப பிடிக்கல இல்ல. அப்ப எது மாதிரியான மக்கள் இடத்துல யாரோ ஒருத்தவங்க ஆல்ரெடி கட்டி வச்சிருக்க கோட்டைக்குள்ள இவரு போய் உட்காந்துக்கிறது, இதுதான் இங்க இருக்கக்கூடிய பாஜகவுடைய ஆட்சியுடைய நிலைமை. அப்ப நீங்க எங்கெங்கெல்லாம் கட்சி ஆட்சி நிலவி இருக்குதோ, இப்ப அதிமுகவை டெமாலிஷ் பண்ணலான்னு பார்த்தாங்க. அதிமுகல பல்வேறு இன்னைக்கு வரைக்கும் அதிமுக அந்த கூட்டணியில இருந்து நிலவனா பிரிஞ்சு வந்தாங்களானே தெரியல. பல சம்பவங்கள் இன்னும் ஒற்றையாக தான் இருக்கிற மாதிரி தெரியுது. கடுமையான கண்டனங்களை எல்லாத்தையும் அவங்க இன்னும் தெளிவாக சொல்ல. ஆனா ஏன் தொடர்ந்து நேரடியாக திராவிட முன்னேற்ற கழகம் நம்மளுடைய முதலமைச்சர் மீதும் மு க ஸ்டாலின் அவர்கள் மீதும் தொடர்ந்து ஏன் இவர்கள் இது மாதிரியான டைரக்டா சார் பிரைம் மினிஸ்டரே நேரடியாக திமுக அட்டாக் பண்ணி பேசுறாரு, congress அட்டாக் பண்ணி பேசுறாரு, என்ன பிரச்சனை? அப்ப அந்த அளவுக்கு அச்சுறுத்தலை இந்திய நாட்டில் இந்தியா கூட்டணின்ற வலிமை பெற வைக்கிற வகையில காங்கிரஸுக்கு பக்கபலகமாக திராவிட முன்னேற்ற கழகத்துடைய மு க ஸ்டாலின் அவர்கள் இருக்கிறாங்க. முதலமைச்சர் தெள்ள தெளிவா ஒரு பைபோல்ல நிக்கிறாங்க. அப்ப அதை ஒத்துக்க முடியல. அதனால தான் இன்றைக்கு தொடர்ந்து தாக்குதலை தொடர்ந்து அச்சுறுத்த வகையில பல வகையில பேசிட்டு வர்றார் பிரதமர். பிரதமர் கண்ணு கட்டி விட்ட மாதிரி இருக்குது பிரதமருக்கு. இப்ப தமிழ்நாட்டுக்குள்ளேயே சுத்தி சுத்தி ஆட்டுக்குட்டி மாதிரி டப டப டபன்னு வந்துட்டு இருக்கிறாரு. கேட்டா என்ன சொல்றாங்க? அவர் அடுத்தடுத்த வெல்ஃபேர்ஸை கொடுக்க வந்துட்டாங்க. சார், எங்க மக்கள் தண்ணியில தத்தளித்த போது உங்கள் கண்கள் எங்க போச்சு? உங்கள் கரங்கள் எங்க போச்சு? எங்கள் மக்களுக்கு 28 பைசா நாங்க 1 ரூபா கொடுத்தா வெறும் 28 பைசா திருப்பி கொடுக்குறீங்களே. அப்ப அன்றைக்கு தெரியல எங்களோட மக்கள் மீது, தமிழக மக்கள் மீது இருக்கக்கூடிய ஆதரவு நிலைப்பாடு.
இல்லை, modi சொல்கிறார்ல, congress ஆகட்டும் திமுகவாகட்டும் அவங்களுடைய முக்கிய நோக்கமே குடும்பத்துக்கு சொத்து சேர்க்கறது, அவங்களுடைய சித்தாந்தமே குடும்ப சித்தாந்தம்னு சொல்கிறாரு. ஆனால் எனக்கு குடும்பம் இல்லை, 16 வயசுல வீட்டை விட்டு வெளியே வந்துட்டேன்னு சொல்கிறாருல. இந்த மாதிரியான வாக்குறுதிகள் மக்களிடையே எடுபடும்னு சொல்கிறாங்களே, அதை எப்படி பார்க்குறீங்க?
கர்நாடகாவில் எனது எடியூரப்பா மகனுடைய விஜேந்திர எடியூரப்பாவை தான் இன்னைக்கு மாநில தலைவராக போட்டிருக்காங்க. இங்கே வரலையா குடும்ப ஆட்சி? கிட்டத்தட்ட 12 எம்பிஸ் இருக்காங்க சார். இன்றைக்கு இருக்கக்கூடிய பெரிய பெரிய தலைவர்களுடைய பசங்க தான் சார் குடும்பம். அதெல்லாம் குடும்ப ஆட்சியா தெரியலையா? நீங்க இதை பத்தி பேச போனீங்கன்னா தொடர்ந்து எவ்வளவு பேரை நாங்கள் பட்டியலிட முடியுமோ அத்தனை பேரும் bjp எம்பிக்களை பட்டியலிட்டு காட்டுவோம். 12 எம்பிக்களுக்கு மீது தொடர்ந்து அடுத்தடுத்த தலைமுறை அவங்க குடும்பத்தை சார்ந்தவங்களே எம்பிக்களாக இருக்காங்களே, அதெல்லாம் எங்க சொல்லுவீங்க? இன்றைக்கு கர்நாடகாவில் மாநில தலைவராக போட்டிருக்கிறாங்க. எடியூரப்பாவுடைய மகன் விஜேந்திர எடியூரப்பாவை தான் போட்டிருக்கிறாங்க. அங்க எங்க போச்சு குடும்ப கட்சி? இதாவது குடும்ப கட்சி குடும்ப ஆட்சின்றதே தவறு. இந்த சித்தாந்தமே தவறுன்னு சொல்றேன் சார். சார், ஒரு பையன் அவங்க அப்பா எம்பிபிஎஸ் படிச்சிட்டாரு, அவன் பையன் எம்பிபிஎஸ் படிச்சா அந்த தேர்வுக்கு தகுதியானா அவன் டாக்டர், அதுல தப்பு இல்லை, அதுல எந்த வகையான தப்பு இல்லை. அரசியல்வாதியுடைய மகன் அரசியல்வாதி ஆக வேண்டும் என்றால் அவன் களப்பணியாற்றணும். இப்ப இருக்கக்கூடிய முதலமைச்சர் 55 வருட காலம் களப்பணியாற்றிருக்கிறாரு. எங்களுடைய rahul gandhi தலைவர் பிறந்ததுல இருந்தே எனது அரசியல் குடும்பமா இருக்கிறாங்க, களப்பணியாற்றிட்டு இருக்கிறாங்க, மக்களுக்கு தொண்டாற்றுறாங்க. இது மாதிரி பல்வேறு தரப்புல இருந்து மக்களால் எழுப்பப்பட்ட தலைவராக இருந்தால் கண்டிப்பா அதுல இருக்கலாமே. குடும்பத்தை பத்தி குடும்பம் இல்லாதவங்க பேசுறாங்க சார். குடும்பத்துடைய அக்கறை யாருக்கு இருக்கும்? குடும்பம் இருக்கிறவனுக்கு இருக்கும், குடும்பம் இல்ல அவருக்கு, அதனால அது அக்கறை படல.
உண்மையாலே மக்கள் இங்க இருக்கக்கூடிய மக்கள் எல்லாம் குடும்பமா அவர் பார்த்திருந்தாருன்னா, நான் தான் கேட்கிறேனே, இதுக்கெல்லாம் நீங்க ஏன் பதில் கொடுக்க மாட்டீங்க? மணிப்பூர் சம்பவத்துக்கு பதில் கொடுக்க மாட்டீங்க, ஒரு ஊர்ல ஒரு சிறுமி வன்புணர்வு செய்யப்பட்டா அதுக்கு பதில் கொடுக்க மாட்டீங்க. இன்னைக்கு புதுச்சேரியில ஒரு 6 வயது பெண்ணை எனது பாலியல் வன்கொடுமை செஞ்சிருக்கிறாங்க. அதை பத்தி என்ன அறிவிப்பு கண்டன அறிக்கை தந்தாரு? எங்களோட rahul gandhi உடனே கண்டன அறிக்கை தந்தாரு. இந்திய நாட்டோட நரேந்திர modi கண்டன அறிக்கை தந்தாரா? அப்ப அந்த 6 வயது பெண் ஆர்த்தி அவருடைய நரேந்திர modi அவர்களுடைய பேத்தி கணக்கா இல்லையா? அப்ப என்ன தெரியுது? இவருக்கு உண்மையாக இந்திய நாட்டு மக்கள் மீது உண்மையாவே ஒரு குடும்பமா எண்ணி இருக்கிறாரா? இவங்களுடைய சித்தாந்தமே என்னன்னா, திராவிட முன்னேற்ற கழகமும் congress உம் பிரிஞ்சிடணும். பிரிஞ்சிட்டா உடனே இங்க இருக்கக்கூடிய மிச்சம் இருக்கிற வாக்கு வங்கிகள்லாம் தமிழ்நாட்டில இருந்து அறுவடை செய்யலான்ற ஒரு பகல் கனவை கண்டுட்டு வராங்க. கண்டிப்பாக தமிழக மக்கள் தெளிவாக இருக்கிறாங்க. இது மாதிரியான துளியும் பாசிச சக்திகளுக்கு தமிழ்நாட்டில் இடம் இல்லை என்பது இந்திய நாட்டு மக்களும் தெரிஞ்சு வச்சுக்கிட்டாங்க. தமிழ்நாடு மக்கள் பல ஆண்டுகளா இருக்கிறாங்க அதே ஆட்சியில. அப்ப எப்படி விட்டு கொடுப்பாங்க? இதெல்லாம் பொறுத்துக்க முடியல சார், அவ்வளவுதான். இது கால் பண்ணி திராவிட இதே மாதிரி சொன்னாங்க. செல்வ பெருந்தகை அவர்கள் மாநில தலைவராக போடும்போது அவருக்கு சாதகமாக தான் பண்ணுவாங்கன்னாங்க. எங்க தலைவர் சொன்னாங்க என்னன்ட்டு, எங்களோட உயரம் தெரியும், எங்களோட அளவுகோல் தெரியும், அப்படி நாங்க தரம் தாழ்ந்து போக மாட்டோம்னு தெளிவா சொன்னாரே. அவங்கவுங்க கட்சி அவங்கவுங்களுக்கு டிபெண்ட் தான். ஆனா இருந்தாலும் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கும் congress உக்குமான உடன்பாடு தெல்ல தெளிவாக இருக்கிறது. தொகுதி உடன்பாடு இன்றைக்கோ இல்லை இன்று இரவோ இல்லை நாளை காலைக்குள்ள ஒரு நல்ல செய்தி கண்டிப்பாக தொகுதி உடன்பாடு செய்யப்பட்டு கையெழுத்திடப்படும். இதில் மாற்று கருத்து இல்லைன்னா ஏஐசிசி கமாண்ட் வந்துட்டு இருக்காங்க, 4:30 மணிக்கு ரீச் ஆயிடுவாங்க. அப்ப இதெல்லாம் பாருங்க, எல்லாமே இதெல்லாம் தொகுதி உடன்பாடு இல்லைன்னா அங்கிருந்து மேலிட பொறுப்பாளர் வருவாங்களா? இன்னைக்கு காலையிலேயே எங்களுடைய முன்னாள் ஃபினான்ஸ் மினிஸ்டர் ப. சிதம்பரம் அவர்கள் வந்துட்டாங்க. தொகுதி திராவிட முன்னேற்ற கழகத்துக்கும் congress உக்கும் எது மாதிரியான விரிசலும் இல்லை. இதெல்லாம் ஒரு மீடியா செக்டார்ல பரபரப்பாக்கி பேச வைக்கணும். பேசி உடன்பாடு வந்ததுக்கு அப்புறம் இதை பத்தி பேச்சு என்ன இருக்க போகுது? அதுதான் அதை ஒரு கன்சல்டேட் பண்ண பாக்குறாங்க. என்னதான் குட்டிக்கரணம் அடிச்சாலும் வேலையாகாது. தமிழக மக்கள் தெளிவாக இருக்கிறாங்க. இதை தாண்டி நம்ம வந்து ஒரு விஷயத்தை நல்லா புரிஞ்சுக்கணும். புதுச்சேரி சம்பவத்தை தாண்டி இந்த 2014ல இருந்து ரேப் கேசஸோடைய சர்வே வந்திருக்கு. அதுல NCRB data பிரகாரம் ஒரு மணி நேரத்துக்கு 55 பெண்கள் இந்திய நாட்டில் வன்புணர்வு செய்யப்படுறாங்கன்ட்டு. இப்படிப்பட்ட ஒரு நிலைமையை இன்றைக்கு ஆளக்கூடிய பாஜக modi அரசு சிந்தி வச்சிருக்குது. அப்ப இதுக்கெல்லாம் என்ன பதிலளிக்க போறாரு நரேந்திர modi அவர்கள்? அந்த 55 பெண்கள் இந்திய நாட்டுடைய பெண்கள் தானே, அவருடைய குடும்ப பெண்கள் இல்லையா? ஒரு நாளைக்கு 86 பெண்கள் வன்புணர்வு செய்யப்படுறாங்க, பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்கப்படுறாங்கன்றது NCRB data. அவங்கெல்லாம் பெண்கள் இல்லையா? அவரெல்லாம் நரேந்திர modi அவர்களோட குடும்பம் இல்லையா? அப்ப நரேந்திர modi அவர்களோட குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெண்களை பாலியல் வன்கொடுமை செய்யும் போது அவர் பார்த்துட்டு அமைதியா இருப்பாரா? 2014ல congress ஆட்சி 2013 இருக்கு. அன்றைக்கு வரைக்கும் 24,470 வன்கொடுமை சார்ந்த வழக்குகள் பதியப்பட்டிருக்கு. ஆனா இன்றைக்கு 2019 எவ்வளவு இருக்கு தெரியுங்களா? 32,000 இருக்கு. அப்ப யாருடைய ஆட்சியில் அதிகப்படியான பெண்கள் மீதான வன்கொடுமைகள் அதிக செய்யப்பட்டிருக்கு? இதுக்கெல்லாம் கண்டிப்பா நரேந்திர modi அவர்கள் பதில் கொடுக்கணும்ல. அப்ப இதெல்லாம் தாண்டி உண்மையிலே அவர்களுக்கு வந்து இந்திய நாட்டு மக்கள் மீதும் இந்திய மக்கள் மீதும் இந்திய பெண்கள் மீதும் இவர்களுக்கு அக்கறை இருக்கான்னு கேட்டீங்கன்னா, ஹதராஸ், உன்னாவ் பல சம்பவங்கள் வெள்ள வெளிச்சமாக பட்டவர்த்தனையாக காட்டுது. இன்னும் சொல்ல போனா மணிப்பூர் சம்பவம் உள்பட எல்லாமே தெளிவாக காட்டுது. எக்காரணத்தை கொண்டோம் பெண்கள் மீது, இந்திய நாட்டு பெண்கள் மீதுக்கு நரேந்திர modi அவர்களுக்கோ பாஜக கட்சியினருக்கோ எந்த வகையான அக்கறையும் இல்லை. இதை தாண்டி இந்திய நாட்டு பிரதமர் தெளிவாக தொடர்ந்து தமிழ்நாட்டுக்கு பிரவேசிக்கிறதுக்கான காரணம் அவர் என்ன நினைச்சிட்டு இருக்காருன்னா, அதிமுகவை பிளவு பண்ணிடலாம், அதிமுகவில் இருக்கக்கூடிய வாக்கு வங்கியை பெறலாம். அதோடைய மாநில தலைவர் எம்ஜிஆர் அம்மையாரையும் தப்பா பேசினாங்க. ஆனா இவரு மட்டும் வந்து எம்ஜிஆர் அம்மையாரை பத்தி புகழ்ந்து பேசிட்டு போறாரு. இவங்களுக்குள்ள இருக்க கான்ட்ரடிக்ஷன் பாருங்க. அப்ப இவருக்கு இதுல யாரு உண்மையான நிலைப்பாடுல இருக்காங்க? மாநில தலைவர் அண்ணாமலை வந்து அகில இந்திய பாஜகவுடைய தலைவரா, இல்ல வந்து நரேந்திர modi வந்து தமிழ்நாட்டுடைய பாஜக மாநில தலைவரான்றது தெரியலையே. ரெண்டு பேரும். அப்ப இதுல யாருடைய முரண்பாடு கீழே வேலை செய்யுது? அப்ப இதெல்லாமே இவர் ஒண்ணு சொல்லுவாரு, நான் திட்டுற மாதிரி திட்டுறேன், நீ கண்டுக்காத மாதிரி போயிடுப்பா அப்படின்றாரு. அவ்வளவுதான்
தமிழகத்தில் இன்னும் திமுக congress இடையான அந்த கூட்டணி இழுபறி தொடர்ந்து கொண்டே இருக்கிறது, இன்னும் முடிந்த பாடில்லைன்னு சொல்கிறாங்க. திமுக வந்து தொடர்ந்து வந்து congress ஐ உதாசீனப்படுத்துது. அதாவது இந்தியா கூட்டணி வந்து சிக்கலான இடங்களாக பார்க்கப்பட்ட ஊபி, பீகார் அங்கெல்லாம் வந்து தொகுதி பங்கீடு முடிஞ்சிருச்சு. ஆனால் எளிதாக முடியும்னு நினச்ச தமிழ்நாடு போன்ற மாநிலங்களில் இன்னும் கூட்டணி பங்கு முடியாமல் இருக்குல்ல. திமுக தொடர்ந்து congress ஐ இழிவுபடுத்துதுன்னு சொல்கிறாங்கல்ல, ஒரு மதிக்க மாட்டாங்க, இன்னும் தோத்துருவீங்கன்னு சொல்கிறாங்கல்ல, இந்த மாதிரியான கருத்துக்களையும் திமுகவுடைய நிலைப்பாடும் நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
சார். அதாவது நல்லா புரிஞ்சுங்களேன், திராவிட முன்னேற்ற கழகத்துடைய ஆட்சி எங்களுடைய கூட்டணியில் இருக்கும். நாங்கள் தேர்தலை ஆல்ரெடி என்னது சட்டமன்ற தேர்தலை நாங்கள் களங்கண்டிருக்கிறோம், அதில் நாங்கள் வெற்றி பெற்றிருக்கிறோம். உள்ளாட்சி தேர்தலை களங்கண்டிருக்கிறோம், நாங்கள் வெற்றி பெற்றிருக்கிறோம். இப்போ இருக்கக்கூடிய நிலைமையில நாங்கள் வந்து மத்தியில் ஆளக்கூடிய என்னது தேர்தலில், மக்களவை தேர்தலில் நாங்கள் கூட்டணி வைக்கிறோம். அப்படி இருக்கிற நிலைமையில எது மாதிரியான கருத்து வேறுபாடுகள் எங்களுக்குள்ளே இருக்கும்? இதெல்லாம் வந்து ஊடகங்களுடைய வியூகம், வியூகத்தின் அதுதான் ஊடகங்களுடைய வியூகம்.
congress கட்சிக்கு வேற வழி இல்லைங்கிறாங்க.
congress கட்சிக்கு வழி இல்லை அப்படின்னா திராவிட முன்னேற்ற கழகத்தை மட்டும் இல்லையா, இங்கிட்ட அதிமுக கூப்பிடுறாங்களே, அப்படி போயிருக்காங்களா? congress கட்சியும் அதான் எங்களுடைய மாநில தலைவர் அருமையா சொல்றாங்களே, மு க ஸ்டாலின் அவர்களும் முதலமைச்சர் அவர்களும் rahul gandhi அவர்களும் அண்ணன் தம்பி உறவு போல இருக்கு சார். ஒரு குடும்பத்துக்குள்ள நீங்க வந்து அதை குடும்பத்தை பிரிக்கணும்னா என்ன பண்ணணும்? நீங்க கருத்து வேறுபாடு போடணும். இன்னும் சொல்ல போனா பாஜகவிற்கு சிம்ம சொப்பனமாக இருக்கிறார் இன்றைக்கு இருக்கக்கூடிய நாட்டுடைய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் மற்றும் rahul gandhi அவர்கள். இதுல தெளிவாக இருக்கிற ஒரே ஒரு காரணத்துக்காக தான் தொடர்ந்து இந்திய நாட்டுடைய பிரதமர் நரேந்திர modi அவர்கள் முதலமைச்சர் அவர்களையும் rahul gandhi அவர்களையும் தாக்கி பேசிக்கிட்டே இருக்கிறாரு. அவருக்கு வேற வழி தெரியல, யாரை பத்தி பேசுவாரு? எல்லாத்தையும் விலை கொடுத்து வாங்கிடுறாரு, எல்லாத்தையும் உள்புறமா அதாவது கொள்ளைப்புறமா புரிந்து எம்எல்ஏக்கெல்லாம் விலை வாங்கிடுறீங்க. உங்களுடைய தலைவர்களை விலைக்கு வாங்க முடியல, உங்களால அதை கருத்து வேறுபாடுல சமரசம் பண்ணிக்க மாட்டாங்க. இந்த தமிழ்நாட்டுடைய முதலமைச்சராக இருக்கட்டும், rahul gandhi யா இருக்கட்டும், கொள்கையில தெளிவா இருக்கிறாங்க. இந்த கொள்கைன்ற நிலைப்பாடு எடுத்துட்டாங்க, அந்த கொள்கையில இருந்து ஒரு சொட்டு கூட இறங்க மாட்டாங்க. அதனால உங்களால பொறுத்துக்க முடியல. என் மண் என் மக்கள்ன்றீங்க, என்னாச்சு? காலி ஆயிடுச்சா?
congress உக்கு 10 தொகுதிகள் அதிகம்ங்கிறாங்க.
அதுதான் இந்த கருத்துக்கள் எல்லாமே. நான் ஒரே ஒரு கேள்வியை சொல்றேன் பாருங்க. கூட்டணி இல்ல, எங்களுக்கு விரிசல் இருந்திருந்தா இத்தனை நாட்களா இதை பத்தி பேசப்படல. இப்ப நம்ம பேசிட்டு இருக்க இந்த தருணம் எங்களுடைய ஏஐசிசி கமாண்ட்ல இருந்து முகுல் வாஸ்னிக் அவர்கள் மற்றும் எனது மேலிட பொறுப்பாளர்கள் எல்லாம் இன்னைக்கு வராங்க. இன்னைக்கு அண்ணா அறிவாலயம் போறாங்க. கண்டிப்பாக இன்னைக்கு சொல்கிறேன், இன்றைக்கு தொகுதி பங்கீடு நிம்மதியான முறையில் சுமூகமான முறையில் உடன்பாடு ஆகும். திராவிட முன்னேற்ற கழகமும் congress கட்சியும் சேர்ந்து 40 தொகுதிகளையும் இன்றைக்கு தமிழ்நாடுல பாஜகவை புரட்டி போட்டு இன்றைக்கு தேர்தல் எல்லாத்தையுமே அவங்களுக்கு 40 சீட்டும் டெபாசிட்ல நோட்டா கூட வாங்க முடியாது. அதுல டவுட்டே கிடையாது. நோட்டா கீழேன்னாங்கல்ல, நோட்டாவை தாண்டின்ற பாயிண்ட்டுக்கு இவங்க இப்ப ஒரு பிம்பத்தை கிரியேட் பண்ணிட்டு இருக்காங்க. திரும்பியும் நோட்டாக்கும் bjp க்கும் தான் போட்டி நடக்குமே தவிர்த்து எந்த வகையான மாற்று கருத்து இல்லை. 40 தொகுதியும் திராவிட முன்னேற்ற கழகமும் congress உம் கண்டிப்பாக கைப்பற்றும்.
நன்றி. நிறைய தகவல்களை நேயர்கள் சொல்லியிருக்கீங்க. உங்க நேரத்துக்கு மிக்க நன்றி.
நன்றி.